சமைச்சு சாப்பிட்றதுனால தான் நமக்கு நோய்களே வந்தது. எப்போ சமைச்சு சாப்பிட ஆரம்பித்தாங்க? முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் தீப்பெட்டி கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி சிக்கி முக்கி கல்லை உரசி தீயை பற்ற வச்சாங்க அப்படிங்கிறது வந்து சிக்கி முக்கி கல்லை நான் இப்போ பா இன்ன வரைக்கும் நம்ம நான் வந்து பார்க்கல, பெரும்பாலான மக்கள் பார்க்கல. ஒரு கல்லை வச்சு தீயை பற்ற வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் இந்த உலகத்தில் அப்போல்லாம் வந்து ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் இந்த சிக்கி முக்கி கல் வீட்டில் வச்சுருந்தாங்களா அப்படின்னா அதை நம்ம ஏன் இன்னும் பார்க்க முடியல? ஒரு அடையாளத்துக்காவது ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி சிக்கி முக்கி கல்லை பா வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் தீப்பெட்டி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிக்கி சிக்கி முக்கி கல் உலகத்தில் உள்ள எல்லாரும் பயன்படுத்துனாங்க அப்படின்னா அதை நம்ம இன்னும் ஒரு ஒருத்தர் வீட்டில் கூட நம்ம பார்க்கலையே, அருங்காட்சியகத்தில் கூட பெருசாக அதை பார்க்க முடியல, எங்கேயோ இருக்கலாம். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா முந்நூறு வருஷம் தீப்பெட்டி கண்டுபிடிச்ச பிறகு தான், தீப்பெட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சமைக்கிறதுக்காக போராடி இருப்பாங்க. சிக்கி முக்கி கல் இல்லைன்னா கூட வேறு எப்படியாவது தீயை பற்ற வைக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. கஷ்டப்பட்டால் கூட கஷ்டப்பட்டு தீயை பற்ற வச்சுருப்பாங்க. அந்த நெருப்பை பாதுகாக்கிறதுக்காக ரொம்ப போராடி இருப்பாங்க. அது எப்போவுமே வெற்றி தராது. இரவெல்லாம் தூங்கும்போது முழிச்சே கிடக்கணும். ஒரு தீயை ப பாதுகாப்பதற்காக யாரும் முழிச்சு கிடக்க மாட்டாங்க. ஒருவேளை தணல், கங்கு, அடியில் இருக்கிற க கறிக்கட்டை இதெல்லாம் வச்சு எரித்து அடியில் வந்து த கனன்று கொண்டு இருக்கிற அந்த கங்குலேருந்து மறுநாள் காலையில் விழித்தெழுந்த பிறகு தீயை பெற்றிருப்பார்கள். இருந்தாலும் தீயை வந்து எல்லா மக்களும் பயன்படுத்தி இருப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு சாதகமான சூழ்நிலை தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் இல்லை. தீப்பெட்டி தீப்பெட்டி எப்போ கண்டுபிடிச்சாங்களோ முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் அந்த தீப்பெட்டி உலகம் முழுக்க எல்லாரும் பயன்படுத்துவதற்கு ஏற்றாற்போன்று வியாபாரம் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அப்போ உலகம் முழுக்க அது கிடைக்கிறதுக்கு ஒரு இரநூறு வருஷத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம எப்போ சமைச்சு சாப்பிட்டோமோ அப்போ தான் வந்து நோய்கள் பெருகியது. சமைச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி தீப்பெட்டி இல்லாத காலத்தில் பெரும்பாலும் பச்சையாக சாப்பிடுவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு மத்தியானம் சாப்பிட்ணும், தோட்டத்தில் இருக்கும்போது சாப்பிட்ணும், காலையிலே சமைச்சு எடுத்துகிட்டு போகிறது. அப்போ வழியில் பசிக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, சமைச்ச சாப்பாடே சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ பச்சையாக தான் சாப்பிட்றதுக்கு ஒரு ஐம்பது சதவீத உணவுகளையாவது அவங்க பச்சையாக சாப்பிட்ருப்பாங்க. ஒரு ஐம்பது சதவீத உணவுகளை கண்டிப்பாக வேறு வழியே இல்லாமல் பச்சையாக சாப்பிட்ருப்பாங்க. ஒரு மு தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் காய்களை க காய்கறிகளை பழங்களை இப்படி பச்சையாக அங்கே அங்கங்கே கா காடுகளில் கிடைக்கிறது, இப்படி பச்சையாக சாப்பிட்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தான் முந்நூறு வருஷத்துக்கு முன்பு, அதாவது தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்படாத படாததற்கு முன்பு அதிகமாக ஆரோக்கியமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சையாக நீங்கள் இன்றைக்கி என்ன உணவு சாப்பிட்டீங்க? நான் உங்ககிட்ட கேட்குறேன், இன்றைக்கி நீங்கள் என்ன பச்சையாக உணவு சாப்பிட்டீங்க? பச்சையாக சாப்பிட்றது நீங்கள் பழங்களை தான் பச்சையாக சாப்பிடுவீங்க. அப்படியே சாப்பிட்ருந்தா கூட பழத்தை தான் நீங்கள் பச்சையாக சாப்பிட்ருப்பீங்க. வாழைப்பழம், அது ஏன்னா அது இனிப்பாக இருக்குது. அங்கே கூட சுவைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. ஆனால் பழங்களை விட அதிக ஆற்றல் நிறைந்தது, சத்து நிறைந்தது காய்கறிகள் தான். நம்ம இப்போ பழத்தை ஏன் வந்து தேடி போகிறோம்?
பழத்தை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு ஏன் அதை தேடி போகிறோம்னா, இனிப்பாக இருக்குல்ல, இனிப்பாக இருக்குது. நம்ம ஏற்கனவே சுவைக்கு அடிமையாகி தான் சமைச்ச உணவுகளை சாப்பிட்டுட்ருக்கோம். சமைச்ச உணவுகளை சாப்பிட்டா கூட இன்றைக்கும் நம்ம பச்சையாக சாப்பிடக்கூடியது பழங்களை தான். காரணம் அது இனிப்பாக இருக்குது. காய்கறிகளை நம்ம சாப்பிட்றதே இல்லை. வெண்டைக்காய், கோவக்காய் இதெல்லாம் பச்சையாக சாப்பிட்றதே இல்லை. காரணம் அவை இனிப்பாக இல்லை, சுவையாக இல்லை. ஆனால் அதில் தான் சத்து இருக்குது. அப்புறம் மூலிகையினால் செய்யப்பட்ட மருந்து, மூலிகைகளெல்லாம் மருந்துக்காக நம்ம வச்சிட்டோம். இனிப்பாக இருக்கிற பழங்கள், இடையில இருக்கிற காய்கறியை பச்சையாக சாப்பிட்றது கிடையாது, அதை சமைச்சு தான் சாப்பிட்றோம். ஆனால் அதில் தான் காய்கறிகளில் தான் நமக்கு நோய்கள் வராததற்குரிய அத்தனை தன்மையும் அதில் தான் இருக்குது. ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வாய்ப்பு அந்த காய்கறிகளை சாப்பிட்டால் மட்டும்தான் கிடைக்கும். அப்போ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, அல்லது ஐம்பது வருஷம் கிடையாது, ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்படாத முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுவதற்கு தான் ப வாய்ப்பு நிறைய இருந்திருக்கு. ஒரு தோட்டத்தில் இருந்திருப்பாங்க, நடந்து வந்துட்டு இருப்பாங்க ஒத்தடி பாதையில். அப்போ காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க காய்களை பறிச்சிருப்பாங்க. நான் கூட சின்ன வயசில் தோட்டத்தில் இருக்கும்போது தக்காளி பழத்தை பறித்து சாப்பிடுவேன். இன்றைக்கெல்லாம் நம்ம தக்காளி பழத்தை சாப்பிட்றதுக்கு ஆசையாக வர மாட்டேங்குது, கல் மாதிரி இருக்குது. அதோட மாற்றிட்டாங்க. அந்த நாட்டு தக்காளியெல்லாம் எங்கே அற்புதமான அந்த தக்காளியை பார்த்தாலே சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும். உருண்டு திரண்டு இவ்வளோ பெருசாக இருக்கும், செவப்பாக அப்படி சூப்பராக இருக்கும். அது சில தக்காளி பழம் ரோஸ் கலரில் இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். இன்றைக்கி அந்த தக்காளி பழத்தை ஒழிச்சிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. பச்சையாக சாப்பிட்றதுக்கு அப்போல்லாம் வந்து வெண்டைக்காய் நம்ம பச்சையாக சாப்பிட்ருப்போம், தக்காளி பழத்தை பச்சையாக சாப்பிட்ருப்போம், கோவக்காய் கோவப்பழத்தை பச்சையாக சாப்பிட்ருப்போம். கோவக்காய் கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதனால் சாப்பிட மாட்டோம். இப்போ உள்ள கோவக்காய் ஹைப்ரிட்டு கசப்பாக இருக்காது. அப்போல்லாம் நிறைய வேப்பம்பழத்தை பச்சையாக சாப்பிட்டோம். அப்போ இது வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். அதுவே முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய வகையான உணவுகளை பச்சையாக சாப்பிட்ருப்பாங்க. ஏன்னா அப்போ தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்படலை, நெருப்பை பற்ற வைப்பது ரொம்ப கடினம், நெருப்பை பாதுகாக்கணும், பற்ற வைக்கணும், போராட்டமாக இருக்கும். அதனால் நெருப்பு கிடைக்காத மழை காலங்களில் என்ன பண்ணியிருப்பாங்க, வீடெல்லாம் ஒழுகும். முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஓட்டு வீடுகள் அனைத்தும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வீடும் பெரும்பாலும் ஒழுகும் மழை வந்ததுன்னா. அப்போ முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா வீடும் ஒழுகும். பயங்கரமாக மழை பெய்யுது, ஒரு வாரம் மழை பெய்யுது, நசு நசுன்னு இருக்கும். அவங்களால தீயெல்லாம் பற்ற வைக்க முடியாது. தீப்பெட்டி இல்லாத காலத்தில் தீயை பற்ற வச்ச தீயை பாதுகாக்க முடியாது, பற்ற வைக்க முடியாது. அப்போ வேறு வழியே இல்லை, பசிக்கும். என்ன பண்ணுவாங்க, பச்சை காய்கறியை தான் சாப்பிடுவாங்க. மாமிசத்தை பச்சையாகவும் சாப்பிட முடியாது, நெருப்பையும் பற்ற வைக்க முடியாது மழை காலங்களில் பெரும்பாலும். தண்ணியெல்லாம் இன்றைக்கி வீடெல்லாம் பு புயல் வந்ததுன்னா வெள்ளத்தில் வீடெல்லாம் மூழ்குது. அப்படிப்பட்ட கடந்த காலங்களில் அவங்க என்ன சாப்பிட்ருப்பாங்க, பசியோடு இருக்கும்போது மழை காலங்களில் கூட பச்சை உயிருள்ள உணவுகளை தான் சாப்பிட்ருப்பாங்க. அப்போ அவங்க ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நோயெல்லாம் இப்போ தான், எப்போ தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டதோ அப்போ தான் நோய்கள் வருகிறது. தீப்பெட்டி கண்டுபிடிச்ச பிறகு தான் இந்த கேழ்வரகெல்லாம் சாப்பிட்றாங்க. நெருப்பை சகஜமாக பற்ற வைக்கும்பொழுது தான், பற்ற வைப்பதற்கு தீப்பெட்டி கண்டுபிடிக்கும் போது தான் கேழ்வரகு, திணை, சாமை, அரிசி இது போன்ற உணவுகளை சமைப்பதற்கு நெருப்பு தேவை. நெருப்பை ஈஸியாக பற்ற வைப்பதற்கு தீப்பெட்டி தேவை. தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் இந்த மாதிரி சாமை, திணை, இந்த மாதிரி கேழ்வரகு, இந்த மாதிரியான உணவுகளை சமைத்து சாப்பிடு, தினசரி உணவாக சாப்பிடுவதற்கு அதிக வாய்ப்புகள் வந்தது. அப்போ தான் நோய்கள் வந்தது. இதெல்லாம் அடிமைப்படுத்துகிற உணவுகள். காய்கறிகள் உங்களை அடிமைப்படுத்தாது. சமைச்சு சாப்பிட்டாலும் சரி, பச்சையாக சாப்பிட்டாலும் சரி, பழங்கள் கூட உங்களை அடிமைப்படுத்தாது. ஆனால் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், அப்புறம் திணை, சாமை, இந்த மாதிரி உணவுகள்லாம் வந்து உங்களை அடிமைப்படுத்தக்கூடியது. அப்போ இந்த அடிமைப்படுத்துகிற அந்த உணவுகள் இருக்குல்ல, இது என்ன சொல்லணும்னா இதை மட்டுமே சாப்பிட சொல்லும். காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றத தடுக்கும். பச்சையாக சாப்பிட்டுட்டு நான் அரிசி சோறும் சாப்பிடலாமா, சோறு சாப்பிட்றேன், நான் காய்கறிகளை பச்சையாக சாப்பிடலாமான்னா உங்களை சாப்பிட விடாது. இந்த சோறு இருக்க இது வந்து உங்களை சாப்பிட விடாது. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் பச்சையான உணவுகளை சாப்பிட்றதே இல்லை. அது காரணம் சோறு தான். அரிசினால் கோதுமையினால் செய்யப்பட்ட உணவுகளை நம்ம சாப்பிட்றதுனால இது என்ன பண்ணும் அப்படின்னா இதை சார்ந்த உணவுகளை தான் இது சாப்பிட சொல்லும். இந்த சோ இந்த அரிசி உணவுகளை தான் அது சாப்பிட சொல்லுமே தவிர காய்கறிகளை சாப்பிட விடாது. காய்கறிகள் பச்சையாக சாப்பிட்டா இப்போ அதாவது காய்கறிகளை குழம்பா சாப்பிட சொல்லும், குழம்பு வச்சு பொரியல் வச்சு சாப்பிட சொல்லும். ஆனால் பச்சையாக சாப்பிட விடாது. இது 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 ஏற்படுத்துகிற அடிமைத்தனம், இந்த அரிசி கோதுமை ஏற்படுத்துகிற அடிமைத்தனம். இந்த உணவுகளை பச்சையாக காய்கறிகளை சாப்பிட விடாது. பச்சையாக காய்கறிகளை சாப்பிட்டா உனக்கு நோய் வராது. ஒரு ஐம்பது சதவீதமாக பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா நோய் வராது. வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. செரிமான பிரச்சனை வராது, எதுவும் எந்த பிரச்சனையும் வராது. அப்போ இன்றைக்கி நோய் வருவதற்கு காரணம் பச்சையான அந்த காய்கறிகளை சாப்பிடுவதற்கு பழங்களை சாப்பிட்றோம், அது இனிப்பாக இருக்கிறதுனால. பழங்களை விட காய்கறிகள் தான் அதிக ஆற்றல் நிறைந்தது, அதிக நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆரோக்கியத்தை தரக்கூடிய தன்மை பழங்களை விட காய்கறிகளில் தான் இருக்குது. பழத்தை நாம ஏன் தேர்ந்தெடுக்கிறோம்னா இனிப்பாக இருக்கிறதுனால. மற்றபடி அந்த பழங்களில் வந்து காய்கறிகளை விட கம்மியான சத்து தான் இருக்குது, கம்மியான திறன் தான் இருக்குது. அதனால் வந்து காய்கறிகளை நம்ம ஒதுக்கி வைக்கிறோம். அதனால் வந்து அதனால தான் நம்ம நோய். இன்றைக்கி நம்ம பச்சை காய்கறிகளை வெறும் சாப்பிட்றதே கிடையாது, சமைச்சு தான் சாப்பிட்றோம். காய்கறிகளை தினந்தோறும் சாப்பிட்றோம், ஆனால் சமைச்சு தான் சாப்பிட்றோம். பழங்களை விட நம்ம பழங்கள் கூட நம்ம தினசரி சாப்பிட்றதில்ல. ஆனால் காய்கறிகளை குழம்புங்கிற வகையில், பொரியலுங்கிற வகையில், கூட்டுங்கிற வகையில் நம்ம சமைச்சு சமைச்சு தான் சாப்பிட்றோமே தவிர பச்சையாக சாப்பிட்றதில்ல. ஏன்னா பச்சையாக நம்மளால் சாப்பிட முடியாது. காரணம் என்னென்னா நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நாம் சாப்பிடுகிறோம். அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை அதெல்லாம் வந்து பச்சை உணவுகளை சாப்பிட விடாது. அது கெட்ட உணவுகள். இது கெட்டவங்க நல்லது செய்ய விட மாட்டாங்க. கெட்டவங்க கெட்டது மட்டும்தான் செய்வாங்க, நல்லது செய்யவும் விட மாட்டாங்க. அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பச்சை காய்கறிகளை நீங்கள் சாப்பிடாதீங்க. நீங்கள் ஒரே நேரத்தில் நல்லதும் செய்ய முடியாது, கெட்டதும் செய்ய முடியாது. உங்கள் உடலுக்கு நீங்கள் கெட்டது செய்கிறீங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமை அந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுகிறீர்கள். அதே நேரத்தில் பச்சை காய்கறிகளை உங்களால் சாப்பிடவும் இது விடாது. ஒரே நேரத்தில் நல்லதையும் கெட்டதையும் இங்கே செய்ய முடியாது. அதனால தான் இன்றைக்கி வந்து உலகத்தில் உள்ள ஒரு முக்கால்வாசி, ஒரு தொண்ணூத்தொம்பது சதவீத அதுக்கு மேலே உள்ள நூறு சதவீத மக்கள் என்ன பண்ணுவாங்க, தினசரி காய்கறியை சமைச்சு தான் சாப்பிட்றாங்களே தவிர பச்சையாக சாப்பிட்றது கிடையாது. அதனால தான் நமக்கு நோய்கள் பெருகிவிட்டது. தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் நம்ம அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதை தினந்தோறும் சமைத்து சாப்பிடுவதற்கு, விரும்பிய போதெல்லாம் சமைத்து சாப்பிடுவதற்கு தீப்பெட்டி காரணமாக இருக்கிறது. இந்த உணவுகள் தான் நம்மை அடிமைப்படுத்துகிற அடிமைப்படுத்துகிற இந்த உணவுகள் தான் பச்சையாக காய்கறிகளை சாப்பிட விடாமல் தடுக்கிறது. தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு நம்ம காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்க ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க.
ஒரு முப்ப ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நிறைய வாய்ப்பு இருந்திருக்கு. தீப்பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டது தான் பட்ட பிறகு தான் தீப்பெட்டி இருக்கிற காரணத்தினால அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு நோய்கள் பெருகிவிட்டது பெருகிவிட்டது. அதனால் இன்றைய காலத்தில் நீங்கள் காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்ணும் அப்படின்னா கஷ்டமாக இருக்குது, முடியலை அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த காய்கறிகள் அல்ல, நீங்கள் சாப்பிடுகிற அரிசி, கேழ்வரகு, உங்களை அடிமைப்படுத்துகிற அந்த உணவுகள் தான். நீங்கள் இப்போ சோறு சாப்பிட்டுட்டு காய்கறிகளை சாப்பிடணும்னு நினச்சா உங்களால் முடியாது. காய்கறிகளை ஒரு ஆர்வத்தோடு சாப்பிடணும், ஒரு ஆச்சரியத்தோடு சாப்பிடணும். அது தருகிற நன்மைகள், ஆரோக்கியத்தை தருகிற அந்த நன்மைகள் இருக்குல்ல, அந்த குணங்கள் அந்த காய்கறிகள் இருக்குது, அதை பற்றி நீங்கள் ஆச்சரியப்படணும். அப்போ நீங்கள் உங்கள் உடம்புக்கு நல்லதை மட்டுமே செய்யணும். கெட்டதையும் செஞ்சுட்டு நல்லது மட்டும் நல்லதையும் செய்ய முடியாது. அப்போ கெட்டதுங்கிறது எது? அரிசி, கேழ்வரகு, கோதுமை இருக்குல்ல, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இது எல்லாமே கெட்டது. இதை த இதில் முற்றிலுமாக நீக்கி விடுங்கள். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இதை முற்றிலுமாக நீக்கிவிட்டு காய்கறிகளை சமைத்தும் சாப்பிடுங்க. அப்போ நீங்கள் பச்சையாக சாப்பிட்றதுக்கும் தயாராகிடுவீங்க. பச்சையாக சாப்பிடுவதற்கு தடையாக இருக்கிற உணவுகள் எது? பச்சையாக காய்கறிகளை சாப்பிடுவதற்கு தடையாக இருக்கிற உணவுகள் தான் அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய். அதை நீக்கிவிட்டால் அந்த தடைகள் அகன்றுவிடும். காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுவதற்கு இருக்கிற தடைகள் அகன்றுவிடும். அதன் பிறகு காய்கறிகளை பச்சையாக நீங்கள் ஆர்வமாக சாப்பிடுவீர்கள். அதன் பிறகு உங்கள் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் நீங்கிவிடும். உலகத்தில் எத்தனை நோய்கள் விதவிதமாக இருக்குது. தோல் நோய் இருக்குது, விதவிதமான நோய்கள்லாம் இருக்குது. சிலருக்கெல்லாம் முகமெல்லாம் காஞ்சி போய் புண்ணு காஞ்சி மாதிரி அப்படி வித்தியாசமான நோய்கள்லாம் இருக்குது. குணப்படுத்தவே முடியலைன்னு சொல்கிறாங்க. முகமெல்லாம் பரு, அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒற்றை மருந்து, சமைத்த உணவுகளை நீக்கி விடுங்கள், பச்சையாக உணவுகளை சாப்பிடுங்கள். ஏன்னா சமைச்சு சாப்பிட்டனால்தான், இந்த அரிசி அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டனால்தான், சமைச்சு சாப்பிட்டனால்தான் நமக்கு நோயே வந்துச்சு, எல்லா வித நோயும். அப்போ நோயாளிகளுக்கு இப்போ நோய் இருக்குது, நீங்கள் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அப்போ நான் எல்லாத்தையும் விட்டுட்டு பச்சை காய்கறிகளை சாப்பிட்டான்னா உங்களால் முடியாது. நோயாளிகளால் நோயாளிகளால் பச்சை காய்கறிகளை முழுமை முழுமையாக சாப்பிட முடியாது. ஏன்னா பலவீனமாக இருப்பாங்க, மன ரொம்ப மனதில் வந்து ரொம்ப வலியோடு இருப்பாங்க, பலவீனமாக இருப்பாங்க, நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க, அவநம்பிக்கை. அதனால் அவங்க என்ன பண்ணணும், சமைத்த உணவுகளையும் சாப்பிடுங்க, மருந்துகளையும் சாப்பிடுங்க, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற சமைத்த உணவுகளையும் சாப்பிடுங்க, அதே நேரத்தில் மருந்தையும் சாப்பிடுங்க, அதே நேரத்தில் இருபத்தஞ்சி சதவீத காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுங்கள். இந்த மூன்றையும் சாப்பிட்டுட்டு வர வர நோய்கள் குணமாயிட்டே இருக்கும். அதன் பிறகு இந்த இருபத்தஞ்சி சதவீத காய்கறிகளை அதிகப்படுத்திக்கிட்டே வருங்க. முப்பது சதவீதமாக்குங்க, நாற்பது சதவீதமாக்குங்க. நோய்கள் குணமாக குணமாக மற்ற உணவுகளை குறைச்சிட்டே வாங்க. சமைத்த உணவுகளை குறைங்க, ம மருந்துகளை குறைங்க. அப்புறம் முழுமையாக நூறு சதவீத உணவுகளை பச்சை காய்கறிகளாக சாப்பிடுங்கள். உங்கள் உடலில் உள்ள எந்த ஒரு நோயாக இருந்தாலும் குணமாகிவிடும். அது எய்ட்ஸ் நோயாக இருந்தால் கூட குணமாகும்னு நான் சொல்கிறேன்.
அதனால் நோய்கள் வந்து எல்லா வித நோய்களுக்குங்க, இந்த தடுப்பூசிலாம் போடுதாங்கல்ல, போலியோ தடுப்பூசி, எல்லா வித நோயும் நோயும் இந்த சமைத்த உணவுகள் தான் காரணம். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இதை உப்பு போட்டு சமைச்சு மசாலாலாம் போட்டு சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்க. இதுதான் எல்லா வித நோய்களுக்கும் காரணம். நோய்களுக்கு ஒரே தடுப்பு தடுப்பு ஒரே தீர்வு பச்சை காய்கறிகள் மட்டும்தான். அதனால் வந்து பச்சை காய்கறிகளை சாப்பிடுவதன் மூலம் இந்த மனித இனம் பாதுகாக்கப்படும், நோய்களிலிருந்து பாதுகாக்கப்படும். பச்சை காய்கறிகள் தான் நமக்கு தீர்வு. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா நம்மளால் முரட்டுத்தனமான வேலையை செய்ய முடியாது. அதாவது இந்த மாதிரி கட்டடம் கட்டுறது வேலையெல்லாம் செய்ய முடியாது. பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டா, அதாவது மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய்யெல்லாம் சாப்பிடக்கூடாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது பச்சை காய்கறிகளை தடையாக சாப்பிடுவதற்கு தடையாக இருக்கக்கூடியவை. கெட்ட உணவுகள், கெட்டவர்கள். நல்லது செய்வ நல்ல உணவுகளை சாப்பிடுவதற்கு, நல்லது செய்வதற்கு நல்லவர்களாக இருக்கிற அந்த பச்சை காய்கறிகளுக்கு தடையாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த கெட்ட உணவுகள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் இந்த கெட்ட உணவை நீக்கிவிட்டு நல்ல உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். நல்ல உணவுகளை சாப்பிடுவதன் மூலம் தான் அந்த மனிதனும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பச்சை காய்கறிகளை நீங்கள் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா ஒரு தொண்ணூறு, தொண்ணூத்தொம்பது, தொண்ணூத்தெட்டு சதவீதம் பச்சை காய்கறிகளே பச்சையாக சாப்பிட்றீங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமையை நீங்கள் எடுத்துக்கல அப்படின்னா உங்களால் முரட்டுத்தனமான வேலையை செய்ய முடியாது. கட்டடம் கட்ட முடியாது, வாகனம் ஓட்ட முடியாது, வாகனங்களை தயாரிக்க முடியாது, கப்பல் கட்ட முடியாது, கப்பலை ஓட்ட முடியாது, எந்தவித முரட்டுத்தனமான மே சாலைகள் போட முடியாது. அப்போ குடிசையில் தான் வாழணும். அந்த அளவுக்கு தான் உடம்புல தெம்பு கிடைக்கும். அது போதும். குடிசையில் வாழ்கிறதே வேறு எந்த உயிரினமாவது வாழ்ந்துட்டு இருக்கா? நம்மளே குடிசையில் வாழ்வதற்கு தேவையான ஆற்றலே இந்த காய்கறிகள் கொடுத்து விடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்துடும். பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா உடம்புல நோய் இருக்காது, ஆரோக்கியம் வந்துடும். அப்புறம் வந்து அப்புறம் நம்ம நமக்கு மெடிக்கல் காலேஜ் தேவையில்லை. அதுபோல் வந்து உங்களால் முரட்டுத்தனமான கட்டடம் கட்ட முடியாது, ரோடு போட முடியாது, வாகனங்களை தயாரிக்க முடியாது, மோட்டார் வாகனங்களை தயாரிக்க முடியாது, கப்பல்லாம் கட்ட முடியாது. அப்போ விபத்துகள் நடக்காது. ஏற்கனவே பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா நோய் இல்லாமல் போயிடும். மெடிக்கல் காலேஜெலாம் வைக்க முடியாது, மருத்துவமனைகள்லாம் எடுத்து மூட வேண்டியதான். ஏன்னா யாருக்குமே நோய் வராது. எல்லாருமே பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா நோயே வராது. அதன் பிறகு நீ எதுக்கு மருத்துவ படிப்பு படிக்கிற? மருத்துவ படிப்பும் படிக்க முடியும். பச்சை காய்கறிகளை மட்டுமே சாப்பிட்டா உங்களுக்கு உடலில் அளவான ஒரு குறைந்த வலிமை தான் கிடைக்கும். அந்த வலிமையை வச்சு உங்களால் ரோடு போட முடியாது, காரு இதெல்லாம் தயாரிக்க முடியாது, அப்போ வாகனங்களை ஓட்ட முடியாது, அப்போ ஆக்சிடென்ட்டே நடக்காது. அப்போ வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாக மாட்டாங்க. பத்து பத்து அப்புறம் இன்னொரு பத்து லட்சம் பேர் உடல் ஊனமடைவார்கள், சாகாமல் உடல் ஊனமடைவார்கள், படுகாயமடைவார்கள், அவர்களும் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். அதன் பிறகு வந்து இந்த குற்றங்கள் செய்வதற்கு என்ன காரணம்? சமைச்ச உணவுகளை சாப்பிட்றது தான். நீங்கள் பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்றீங்க அப்படின்னா உப்பெல்லாம் சேர்த்துக்கல, வேக வைக்கலை, அது மாதிரி அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் சாப்பிடல, மாமிசம்லாம் சாப்பிட்றேன் அப்படின்னா உங்களுக்கு திருடணுங்கிற எண்ணமே வராது. திருடணும் திருடணும்னு எண்ணம் உள்ளவங்க பச்சை காய்கறிகளை மட்டும் சாப்பிட முடியாது. ஏன்னா ஒரு பச்சை காய்கறிகளை மட்டுமே சாப்பிட்றது மிகுந்த அறிவார்ந்த செயல், அறிவுபூர்வமான ஒரு செயல். இப்போ அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்றோம்ல, இதெல்லாம் முட்டாள்தனமான செயல். சமைச்சு சமைச்சு சாப்பிட்றோமே, இது முட்டாள்தனமான செயல்.
வெறும் பச்சை காய்கறிகளையுமே சாப்பிடுவதற்கு உங்களுக்கு வந்து அறிவுபூர்வ அறிவு அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கணும், ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், மன உறுதி இருக்கணும், எல்லா வகையிலையும் உங்கள்கிட்ட ஒழுக்கம் இருக்கணும். ஒழுக்கம் உடையவர்களாலும் மட்டும் கட்டுப்பாடு உடையவர்களால் மட்டும்தான் பச்சை காய்கறிகளை மட்டும் உணவாக சாப்பிட முடியும். பச்சை காய்கறிகள், கிழங்குகளை பச்சையாக சாப்பிடணும், கீரைகளை பச்சையாக சாப்பிடணும், பழங்களை பச்சையாக சாப்பிடணும், பருப்புகள், கடலைகள் இதெல்லாம் நீங்கள் பச்சையாக சாப்பிடணும். பச்சையாக சாப்பிட்டா அதுக்கு மன உறுதி அதிகம் தேவை. மன உறுதி உடையவர்களால், ஒழுக்கம் உடையவர்களால் இருந்தால் மட்டும்தான் அதை சாப்பிட முடியும் பச்சையாக. அப்போ ஒழுக்கம் உடையவர்கள், கட்டுப்பாடு உடையவர்கள் கண்டிப்பாக திருடவும் மாட்டாங்க. அப்போ குற்றங்களும் நடக்காது, திருட மாட்டாங்க, கொலை கொள்ளை கொ கொள்ளையெல்லாம் எடுக்க மாட்டாங்க, கொ கொலை செய்ய மாட்டாங்க. ரொம்ப ஒழுக்கமானவர்கள். அப்போ அந்த ஒழுக்கம் தானே அறிவு. ஒரு ஒழுக்கமுடையவர்களால் மட்டும்தான் பச்சை காய்கறிகளை சாப்பிட முடியும், பச்சையாக சாப்பிட முடியும். கட்டுப்பாடு ரொம்ப அதிகமுடையவர்கள் தான் அந்த உப்பு போட்ட சமையலை சாப்பிடாம இருக்க முடியும். அப்படின்னா அவங்க எப்படி, அவங்க கண்டிப்பாக அறிவுடையவர்களாக தானே இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து புத்தக படிப்பு தேவையில்லை. யாருக்கு புத்தக படிப்பு அப்படின்னா, இந்த சமைச்ச உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு உடல் ஆரோக்கியம் கெட்டு போய் அழிவை நோக்கி போகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு அறிவும் கெட்டு போயிடும். சமைச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களுக்கு அறிவு இல்லைன்னு தானே அர்த்தம். அதனால தான் நோய் வருது. அதனால தான் அவங்க என்ன, அவங்களுக்கு அறிவு இல்லாதனால தானே அவங்களுக்கு போய் ப புத்தகத்தில் போய் அறிவை படிக்கிறாங்க. படிப்பை போய் அவங்களுக்கு அறிவை பெறுவதற்காக செயற்கையான வழிமுறை புத்தகம். ஏன்னா அவங்க வந்து தன்னைத்தானே அழித்து கொள்கிற ஒரு உணவுகளை சாப்பிடுகிறார்கள். அதனால் அவங்களுக்கு அறிவு இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு காய்கறிகளை நீ பச்சையாக சாப்பிட்டா உனக்கு இயற்கையான அந்த அறிவு கிடைச்சிட போகுது. அறிவுடையவர்களால் மட்டும்தான் அந்த உணவை சாப்பிட முடியும். ஒழுக்கம் கட்டுப்பாடு உடையவர்களால் மட்டும்தான் அந்த உணவை சாப்பிட முடியும். தனது உடம்பை நேசிக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் அந்த பச்சை காய்கறிகளை மட்டும் பச்சையாக சாப்பிட முடியும். தன்னையும் தனது குடும்பத்தாரையும் பிறரையும் நேசிக்கக்கூடியவர்கள். ஏன்னா நான் சாப்பிட்றது தான் குடும்பத்துக்கும் கொடுப்பேன். அப்போ தனக்கு தா பச்சை காய்கறிகளை மட்டும் சாப்பிட்றவர்கள் தனது குழந்தைகளுக்கும் அதைத்தான் கொடுப்பாங்க. அப்போ அப்படிப்பட்டவர்கள் அறிவுடையவர்களாக தானே இருக்க முடியும், ஒழுக்கமுடையவர்களாக தானே இருக்க முடியும். அவர்களுக்கு புத்தக படிப்பு தேவையில்லை, புத்தகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அறிவு தேவையில்லை. அவர்களுக்கு இயற்கையான அறிவு, இயற்கையான அறிவு நம்ம தலையிலே இருக்குது. நம்ம நம்ம மூளைக்கு எவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது. இதயத்தெல்லாம் நிர்வகிக்குது, நுரையீரல் நிர்வகி, சிறுநீரகம் எப்படி வேலை செய்யுது அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுது, அதுக்கு என்ன தேவை, இது என்ன இதுன்னு எல்லாத்தையுமே பண்ணுது. அப்படிப்பட்ட மூளைக்கு நாம் பேசுவதற்கு தேவையான அறிவை, இயற்கையான அறிவை வழங்காதா? வழங்கும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நம்மை அழிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடும்போது தான் மூளை வேலை செய்யாமல் போய்விடுகிறது. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த இயற்கையான அறிவு நமக்கு பெற முடியல. அதனால தான் புத்தகத்திலிருந்து நாம் அறிவை பெறுகிறோம். புத்தகத்திலிருந்து பெறக்கூடிய அறிவு அழிக்கக்கூடிய அறிவு. தன்னை தன்னையும் சரி, இந்த உலகத்தையும் சரி, இயற்கையும் சரி, பிறரையும் அழிக்கக்கூடிய அறிவை தான் நீங்கள் புத்தகத்தில் படிக்கிறீங்க, பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க. ஏன்னா பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க தான் என்ன பண்ணுறாங்க, ரோடு போடுறாங்க, வாகனங்களை தயாரிக்கிறாங்க, மருந்துகளை தயாரிக்கிறாங்க, பூச்சி மருந்துகளை தயாரிக்கிறாங்க, விவசாய பூச்சி மருந்துகளை தயாரிக்கிறாங்க, அணு ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க. எல்லாம் புத்தகத்துலேருந்து தானே. அப்போ அவர்கள் எங்கேருந்து அந்த அறிவு புத்தகத்திலேருந்து பெறுறாங்க? அந்த அறிவு எதற்கு பயன்படுகிறது? அணு ஆலைகளும் அணு உலைகளும் அணு ஆயுதங்களும் அழிவுக்கு தான் பயன்படுது. ஏற்கனவே ரெண்டு அணு குண்டு ஹிரோஷிமா நாகசாகியில் போட்டாங்க. இன்றைக்கி போர் நடந்தால் அந்த ஆயுதங்களை பயன்படுத்தி தான் கொத்து கொத்தாக மனுஷங்களை சாகடிக்கிறாங்க. அப்போ அந்த அறிவு எங்கேருந்து வருது? புத்தகத்துலேருந்து தான் வருது. புத்தகமே இல்லைன்னா அப்படிப்பட்ட ஒரு அணு ஆயுதங்களை தயாரிக்க முடியாது, அணு உலைகளை தயாரிக்க முடியாது. இப்போ அணு உலைகளை மூடணும்னா இப்போ புத்தகத்தை மூட வேண்டும், பள்ளிக்கூடங்களை மூட வேண்டும்.
அப்படின்னா எல்லாருக்கும் அறிவு இல்லாமல் போயிருமே. அதுக்கு தான் இயற்கையான அறிவு, இது செயற்கையான அறிவு. அதற்கு மாற்றாக நம்ம இயற்கையான அறிவு, இயற்கை உணவுகளை சாப்பிட வேண்டும். பச்சை பச்சை உணவுகளாக சாப்பிட வேண்டும். பச்சை உணவுகளை நீங்கள் ஒழுக்கமுடையவர்களும் கட்டுப்பாடு உடையவர்களும் அறிவுடையவர்களும் தான் சாப்பிட முடியும். எல்லாரும் சாப்பிட முடியாது. ரொம்ப நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும். உங்கள் உடம்பு உடம்பு மேலே அன்பாகவும் பாசமாக இருக்கணும். பிறர் மீதும் நீங்கள் அன்பாகவும் பாசமாக இருக்கணும். அப்படிப்பட்டவங்களால் மட்டும்தான் பச்சை உணவுகளை சாப்பிட முடியும். மூட நம்பிக்கைகள் சுத்தமாக இருக்கக்கூடாது. அவங்களால மட்டும்தான் பச்சை காய்கறிகளை சாப்பிட முடியும். ஆடம்பரமாக வாழ்கிறவர்கள் பச்சை காய்கறிகளை சாப்பிட முடியாது. எளிமையாக வாழணும், நடக்கணும்னு நினைக்கணும், உடல் உழைக்கணும்னு நினைக்கணும். அவங்களால மட்டும்தான் குடும்பத்தோடு இருக்கணும்னு நினைக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கணும். ஆரோக்கியமாக வாழணும்னா வெறுமனே ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் மட்டும் போதாது. குடும்பத்தோடு இருக்கணும், குழந்தைகளோடு இருக்கணும், உறவுகளோடு இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், சமத்துவத்தை பேணணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமாக வாழ முடியும். அது அப்படி தான். அந்த மாதிரி இந்த இந்த வீடியோ நான் எடுத்து.